Hi viewers, welcome to today trendz. இன்னைக்கு நம்ம வீடியோல சன் டிவில டெலிகாஸ்ட் ஆகிற alagu serial actor Sudha பத்தி தான் பார்க்க போறோம். சன் டிவியின் அழகு சீரியல்ல சுதாங்கிற கேரக்டர்ல நடிச்சிட்டு வர்றவர் தான் ஸ்ருதி. இவருக்கு 40 வயசு அப்படின்னு சொன்னா யாரும் நம்பவே மாட்டாங்க. ரேவதிக்கு அடுத்து இந்த சீரியல்ல லீடிங் ரோல இவர் தான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ரேவதியும் சுதாவும் சேர்ந்து தான் குடும்பத்துல இருக்கிற எல்லா பிரச்சனையுமே வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க. சுதா கேரக்டர்ல நடிக்கிற ஸ்ருதிக்கு 40 வயசு அப்படிங்கிற ஆச்சரியத்தை விட இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா இவருக்கு இன்னும் வர கல்யாணமே ஆகலங்க. ஸ்ருதி நாடகத்துறைக்கு வந்து கிட்டத்தட்ட 10 இயர்ஸ் ஆச்சா. கடந்த 2009ஆம் ஆண்டு சன் டிவியின் ஒளிபரப்பான தென்றல் மூலமா தான் இவர் சினி ஃபீல்ட்ல என்ட்ரி ஆயிருக்காரு. அதுல துளசிங்கிற கேரக்டர்ல எல்லாரோட மனசையும் ரொம்பவே கவர்ந்துட்டாருன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா தொடர்ந்து ஒரு சில சீரியல்ஸ் அண்ட் பிலிம்ஸ்ல கூட இவர் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. கடந்த 2015ஆம் ஆண்டு அன்னக்கொடியும் ஐந்து பெண்களும், அபூர்வ ராகங்கள் இந்த மாதிரியான சீரியல்ஸ்லயும் வந்து இவர் நடிச்சிருக்காரு. இவரிடம் 40 வயதாகியும் நீங்க இன்னும் ஏன் கல்யாணம் பண்ணல அப்படின்னு இவரோட ஃபேன்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு ஏற்கனவே ஒருத்தர் கூட நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிட்டு அது கல்யாணம் ஆகாம ஸ்டாப் ஆயிட்டு அதுல இருந்து நான் இன்னும் மேரேஜ் பத்தி யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஸ்ருதியை வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து இன்னும் விடாம கண்டிப்பா மேரேஜ் பண்ணு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க போல. இப்பதான் 40 வயசுக்கு அப்புறமா ஸ்ருதி மேரேஜ்க்கு ஓகேவே பண்ணியிருக்கிறாரு போல. மேலும் இது போன்ற ட்ரெண்டிங்கான தகவல்களை பெற நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.